நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் ஆறு லட்சம் தமிழர்களை காக்க வேண்டும் என்ற அடிப்படையில் கொடுக்கப்பட்டது கச்சத்தீவு. அதை மீட்டு வர வேண்டியது பிரதமரின் பொறுப்பு. திருமங்கலத்தில் மாணிக் தாகூர் எம்பி பேட்டி. மதுரை மாவட்டம் திருமங்கலம் விமான நிலைய சாலையில் நடைபெற்று வரும் ரயில்வே மேம்பால பணிகளை விருதுநகர் பாராளுமன்ற உறுப்பினர் மாணிக் தாகூர் இன்று ஆய்வு செய்தார். ஆய்வின் போது மேம்பாலம் பணிகள் குறித்தும் விரைவில் முடிப்பதற்கான ஏற்பாடுகள் குறித்தும் அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். இதைத் தொடர்ந்து மாணிக் தாகூர் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார்.
மாநில அரசு சேர்ந்து அக்ரிமெண்ட் போட்டு இந்த வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. இருபத்தி மூணுல ஆரம்பித்த வேலையை பதினெட்டு மாசத்துக்குள்ள இந்த இந்த பணியை முடிக்கணும். அதாவது பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள இந்த பணி முடியணும். அதுக்காக ஆய்வு செய்வதற்காக வந்திருக்கோம். மொத்தம் பதினோரு பில்லர் போடணும். மாநில அரசினுடைய சார்பாகவும் மத்திய அரசினுடைய சார்பாக இருக்கிற இந்த ரெண்டு பில்லரையும் பணி என்னவா நடக்கிறதுங்கிறத ஆய்வு செய்ய வந்திருக்கோம். இதுல ஐந்து பில்லர்களுக்கான பணி முடித்திருக்கிறது. மா மத்திய அரசினுடைய பணிங்கிறது இந்த மாதம் ஜூன் முப்பதாம் தேதிக்குள்ள மத்திய அரசினுடைய பணி முடிஞ்சிடும். அதற்கு பின்னால் இருக்க மாதங்கள்ல ஆகஸ்ட் முப்பதாம் தேதிக்குள் பதினஞ்சாம் தேதிக்குள்ள மாநில அரசினுடைய பணியை முடிச்சு சர்டிபிகேஷனுக்காக அனுப்பிடுவாங்க. ஆக மொத்தம் நவம்பர் மாசத்தை ஒட்டி இந்த பணிகள் முடிவடையும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு முழுமையாக இருக்கிறது. சார், முதல்ல இந்த வா இந்த பணிகள் முடிகிறதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்குள்ள ஏறக்குறைய முடிச்சிடும். முடிஞ்சதுக்கு அப்புறம் சர்வீஸ் சார்ஜ் பணியும் தொடங்கப்படும். சரியா? தொடர்ந்து மக்களுடைய நிலங்களை பிடுங்கி தாராவியில் தொடங்கி மும்பையில் இருக்கின்ற தாராவியில் தொடங்கி இப்பொழுது இருக்கின்ற ஒவ்வொரு இஸ்லாமிய மக்களுடைய இடங்களையும் பிடுங்கி வக்ஃப் வாரியத்தினுடைய வாயிலாக இவர்கள் கொடுக்க நினைப்பது என்பது எதிர்க்கப்பட வேண்டியது. தொடர்ந்து எதிர்ப்போம். காங்கிரஸ் கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகமும் சட்ட ரீதியிலே இதை எதிர்கொள்வோம். இதற்காக உச்ச நீதிமன்றத்திலே அனைத்து கட்சிகளும் சேர்ந்து இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் அனைவரும் சேர்ந்து வழக்காட இருக்கிறோம். அதே போல தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய தலைமையிலே கடுமையான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு பிரதமருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார் தமிழக முதலமைச்சர். தமிழகம் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்திலே நிற்கிறது. இதுல அனைத்து கட்சிகளும் ஒன்றோடு இருக்கிறோம், பாஜகவை தவிர. பாஜகவும் ஜி கே வாசனையும் தவிர அனைவரும் ஒன்றாக இந்த வக்ஃப் திட்டங்களை வக்ஃப் சட்டத்தை எதிர்க்கிறோம்.
கச்சத்தீவை கொடுத்தது சரிதான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
நீங்கள் வந்து ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்கிறோம்னா, கச்சத்தீவை மீட்டு வர வேண்டியது பிரதமருடைய பொறுப்பு. இப்ப இரு இது முப்பது முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னால், நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் கொடுத்தது என்பது அப்பொழுது இருந்த நிலையிலே ஆறு லட்சம் தமிழர்களுடைய வாழ்வை கொடுப்பதற்கு வாழ்வை காப்பதற்காக கொடுக்கப்பட்டது. இப்பொழுது மீட்டு வர வேண்டியது தமிழக பிரதமருடைய கடமை. சரியா?
நீட் தேர்வு.